அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அருமையான இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இரண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜெர்சியும் நல்ல ஒரு ஹச்சப்பான ரெண்டு பெருவர்க்கமான நல்ல ஒரு பெரிய மடியோட ரெண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த ரெண்டு மாடு எங்க விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்துல வாழப்பாடிங்கிற இடத்துல இந்த ரெண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. ரெண்டு மாடு பாத்தீங்கன்னா எந்த ஒவ்வொரு மாடையும் குறவே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ரெண்டு மாடும் நல்ல ஹை குவாலிட்டியான நல்ல வளர்ப்புல நல்ல அருமையா விவசாயம் வளர்த்துருக்காங்க. நல்ல பெருவர்க்கமான நல்ல மடி சொட்டோட ரெண்டு மாடுகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் மாடோட டீட்டெயில் பார்க்கலாம். நல்ல ஒரு ஜெர்சி ஹை குவாலிட்டியான மாடு. ஹச்சப் மாடுகள் வந்து நல்ல ஹை குவாலிட்டியான மாடு நிறைய மாடுகள் வாங்க முடியும். ஆனா ஜெர்சி மாடுலாம் இப்படி குவாலிட்டியான மாடுகள் வாங்குறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அந்த அளவு நல்லா அருமையா இருக்கு பாத்தீங்க. மடி செட்டை பார்த்தால உங்களுக்கு தெரியும், நல்ல பெருவர்க்கமான மாடு, நல்ல நரம்போட்டங்கள் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லாவே இருக்கு. அதே மாதிரி குணம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா இந்த மாடு முட்டை வைக்க எந்தவித பிரச்சனை இல்லை. இந்த மாடுல எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு பிரச்சனையே இல்லை, கவலைப்பட வேண்டாம். ஒரு பண்ணையில 5 ஹெச்எப் மாடு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி ஒரு மாடு இருந்து நம்ம பிரச்சனை இருக்கு. ஏன்னா பால் தரம் ஈக்குவலா இருக்கும். அந்த அளவு எஸ்என்எஃப் ஃபேட்டு நல்லா அருமையாவே இருக்கும். நல்ல வால் சரம் நல்லா இறங்கி இருக்கு. இந்த மாடோட டீட்டெயில் பாருங்க. இந்த மாடு பாத்தீங்கன்னா பல்லு அரை கட்டை முளைப்பா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பால் வந்து 22 லிட்டர் சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்தோம் 22 லிட்டருக்கு மேலே இந்த மாடு கறக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மாடோட ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து. இந்த மாடு கண்ணு போட எத்தனை நாள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா 5 நாள் பிடிக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட விலை எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 83,000 இந்த மாடோட விலை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி யாருனாலும் இந்த மாடு வாங்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நேர்ல போய் இந்த மாடோட குணம் எப்படி இருக்கு, இந்த மாடு தீவன தண்ணிகள் எப்படி சாப்பிடுது, அது எத்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து வாங்குறது ரொம்ப பெஸ்ட். ரெண்டாவது மாடை பத்தி பார்க்கலாம். ரெண்டாவது மாடுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருவர்க்கமான மாடு.
இந்த மாடு எடுத்தீங்கன்னா
இந்த 3 கலர் இருக்கு. ஹச்எப் ஜெர்சி ரெண்டு மிக்சிங்கான மாடு. செவலை வெள்ளை கருப்பு மூணு மிக்சிங்கா இருக்கு. மூணு மிக்சிங்கா இருக்கனால எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு எந்தவித பிரச்சனை இல்லை, சரிங்களா. நல்ல ஹை குவாலிட்டியான நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல ஒரு பெருவர்க்கமான மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா காம்பு ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லாவே இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காம்பும் நல்ல நீளமா இருக்கு. அதே மாதிரி நடையில பார்த்தாலே தெரியும் கால்சியம் பிரச்சனை எந்த வித பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நல்ல வால் இறக்கமான நல்ல அருமையான மாடு, நல்ல அழகான கிளிக்கொம்புல நல்ல நெத்தி வெள்ளையோட அந்த மாடு இருக்கு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா அரைக்கடை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் பால் கறக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்தா 20 லிட்டருக்கு மேலே இந்த மாடு கறக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க. ரெண்டாயிரத்து மாடு தான். இந்த மாடு கன்று போடக்கு ஒரு 10 நாள் பிடிக்கும், சரிங்களா. நல்ல ஒரு தோரணை நல்ல மாடு. எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு எந்த வித பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நல்ல குணத்துல இருக்க முட்டை வைக்க எந்த வித பிரச்சனை இல்லை. முட்டுமோ அப்படின்னு சொல்லி நீங்க பயப்பட தேவையில்லை. அந்த அளவு நல்ல குவாலிட்டியான மாடு. இப்படி மாடுகள் நம்ம வாங்கி வளர்க்குறப்போ அந்த மாடுகளுக்கு நம்ம நல்ல அருமையான ஒரு நல்ல சின்ன ஊசி போட்டு இதுல இருந்து நம்ம ஒரு நல்ல கண்ணுட்டி எடுத்து வளர்த்தோம் அப்படின்னா அதிகமான நம்ம லாபங்கள் பார்க்க முடியும். அந்த அளவு நல்ல தோரண ஹை குவாலிட்டியான மாடுகள். இப்படி மாடுகள் கிடைக்க ரொம்பவே ரேர். ஏன்னா அந்த அளவு நல்ல குவாலிட்டியா இருக்கு. நல்ல மடி செட்டோட நல்ல நரம்போட்டம். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க அடி நரம்பு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அடி நரம்பு இந்த மாட்டுக்கு பாருங்க. அதே மாதிரி மடியில எவ்வளவு நரம்புகள் இருக்கு அப்படிங்கிற நீங்க தெளிவா பாருங்க. அந்த அளவு தோரணையா இருக்கு.
நம்ம வீடுல எப்போதும் சொல்றதான், நீங்க நம்ம மாடு வாங்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்ல போய் பார்த்து அந்த மாடு குணம் எப்படி இருக்கு, அதே மாதிரி மடியில கை வைக்க விடுதா விடலையா அப்படிங்கிறத தெளிவா நம்ம பார்த்து வாங்க அப்படின்னு நம்ம எப்போதுமே சொல்றோம். இந்த மாடும் அங்கதான் இருக்கு. எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துல வாழப்பாடி அப்படிங்கிற இடத்துல இந்த ரெண்டு மாடுமே இருக்கு. இன்னும் பாருங்க, பை சுருக்கு இன்னுமே வைக்கும். பை வச்சா அந்த மாடு நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கும். அவ்வளவு சுருக்கங்கள் இருக்கு. நல்ல ஹை குவாலிட்டியான சூப்பர் அருமையான மாடுகள். இப்படி மாடுகள் நம்ம இந்த இரண்டு மாடுகள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தேவையா இருக்கட்டும் இல்ல பண்ண தேவைக்கான ரெண்டு மாடுமே உகந்த மாடுகள், நல்ல அருமையான மாடுகள். சரிங்களா? இப்படி மாடுகள் நம்ம வாங்கி வளர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 வருட காலம் நம்ம பயப்படாம வச்சுக்கலாம். ஏன்னா எல்லா மாடுகள்னால நம்ம பிரச்சனையே இருக்காது. அதே மாதிரி ஒரு மாடு வாங்கினா நமக்கு வந்து ஒரு பிரயோஜனமா இருக்கும். இதுல வந்து அதிகமான நல்ல ஹை குவாலிட்டியான கன்றுகள் படும்போது நல்ல பெருவர்க்கமான கன்றுக்குட்டிகளை நம்ம எடுக்க முடியும். சரிங்களா?